வணக்கம் நண்பர்கள் உங்கள் ஹார்ட் தமிழாக ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் எழுநூற்றி நாற்பது சைபர் சைபர் மூணு முந்நூற்றி எழுபத்தாறு இரநூத்தம்பி நாலு இதுதான் வந்து ட்ரையல் நம்பரு ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தோட கடைசி ரிசல்ட்டு எழுநூத்தி இருபது முந்நூற்றி எண்பத்தி எட்டு முந்நூற்றி எண்பத்தி எட்டுக்கு நமக்கு வந்து போல்டு எந்த நம்பர் கொடுக்கல பெண்டிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பி போல் எட்டா நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் பெண்டிங் டார்கெட்டில் அது மட்டும் தான் நமக்கு எட்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு வேறு எந்த நம்பர் நமக்கு பாஸ் ஆகலை ஓகேங்களா இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா முன்னூற்றி நூற்றி எண்பத்தி எட்டு இன்றைக்கி ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க இதில் பார்த்துட்டு மூணாம் நம்பர் பதினாறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு நம்ம வந்து ஏ போலி எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் பி போலி எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் முந்நூற்றி எண்பத்தி நமக்கு நம்ம டார்கெட் பண்ண மாதிரி பி போல் எட்டாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து சொல்லி வச்ச மாதிரி பாஸ் பண்ணிட்டோம் சி போலி எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு ஓகேங்களா ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் மூணு பெண்டிங் நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு ஏ போலேயும் ஓப்பன் ஆயிருக்கு பி போலேயும் ஓப்பன் ஆயிருக்கு சி போலேயும் ஓப்பன் ஆயிருக்கு மந்த் எண்டுங்கிறதுனால இந்த மாதிரி அடிச்சிருக்காங்க மூணு பெண்டிங் நம்பரை ஒரே டைமில் அடிச்சிருக்காங்க நீங்கள் வந்து பி போர்டில் வந்து எட்டு எட்டாம் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரிசல்ட்டு நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் சைபர் எட்டு எண்பது ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம் இது கூட எட்டாம் நம்பர் சேர்த்து வைக்காம போய்ட்டுட்டோம் ஓகேங்களா ஸோ அதனால் நமக்கு வந்து இது செட் ஆகாமல் போச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலாக த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரிசல்ட்டு எட்டாம் நம்பர் டபுள்ஸ் கழிச்சிருந்தாங்க பிசி வந்து எண்பத்தி எட்டு நம்ம வந்து பிசி பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிஸ் ஆகிடுச்சு ஸோ சைபர் எட்டு கொடுத்துருந்தோம் எண்பது கொடுத்துருந்தோம் ஐம்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம் எண்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம் நல்லா மிஸ் ஆகிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணி பிளஸ் ஐநூற்றி இருபது ட்ரா பண்ணுறது பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் போல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளை கன்பஸ் பண்ணிக்கோங்க ப்ரஸ் பண்ணும்போது ஆளுநர் பட்டன் வரும் அந்த பட்டம் மார்க்காம அனுப்பிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இன்னும் உங்க நோட்டிபிகேஷன் காட்டாத நம்ப இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோட ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது வரை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் பெட்டிங் ஜஸ்ட் எண்டைமெண்ட் ஒன்லி ஃபிரண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட தனிப்பட்டிருப்போம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்ன பெண்ணி நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போல் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போல் ஒன்னா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பிபோல் ஒன்று வந்து முப்பத்தி மூணு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பி போலேயே ஒன்னா நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு சிபோல் மூணு வந்து முப்பது நாள் நாலு வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து இருபத்தாறு நாள் ஏழு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது சி போல ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபி பிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்று பதினாறு சைபர் ஆறு ஐம்பத்தாறு அறுபது பத்து சைபர் ஒன்று ஐம்பத்தி ஒன்று அறுபத்தஞ்சு பதினஞ்சு சைபர் அஞ்சு ஐம்பது சைபர் நாலு நாற்பதுன்னு எடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வளர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கன்னா உங்களோட கேசிங்க ஏன் கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு பத்து பதினஞ்சு சைபர் ஆறு ஐம்பத்தி ஆறு சைபர் ஒன்று ஐம்பத்தி ஒன்றுன்னு எடுத்துருக்கிறேன் இதில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்க அப்படி இல்லைனா உங்கள் கணக்கில் இது வந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த நம்பர் கணக்கில் வருதோ அதை ட்ரை பண்ணுங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது கேமில் இப்படி தான் நமக்கு கிடைச்சிருக்குது உங்களுக்கு வந்து ஆறாம் நம்பர் ஒன்றா நம்பர் வருதா அப்படிங்கிற பாருங்க ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் வரதுனால இந்த ரெண்டு நம்பரை நம்ம கொடுக்குறோம் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக உள்ள வரணுங்கிறது எங்களோட தனிப்பட்ட கருத்து இதே மாதிரி உங்களுக்கு ஆள் போல் ஆறாம் நம்பர் ஒன்றா நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட் அமௌண்ட் ட்ரை பண்ணுங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெசிகள் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோக் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கேன் அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தினாலும் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்ட் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்தீங்கன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு வேளை சைபர் மிஸ் ஆச்சுன்னா அஞ்சா நம்பர் அதில் ஒரு பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது நமக்கு பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் தில்லுக்கு தூட்டு நான் பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம கொடுக்குறோம் பிசி பெஸ்ட் போல அஞ்சு அல்லது சைபருக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள் இது எஸ்ஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டில் சைபர் அறுபத்தொன்று சைபர் பதினாறு நூற்றி ஆறு நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி ஆறு